திருப்பழனம் திருநேரிசை திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த பதிகம். ஆடினார் ஒருவர் போலும் அலர்கமழ் குழலினாளை கூடினார் ஒருவர் போலும் குளிர்புனல் வளைந்த திங்கள் சூடினார் ஒருவர் போலும் தூய நன்மறைகள் நான்கும் பாடினார் ஒருவர் போலும் பழனத்தெம்பரமனாரே. போவதோர் நெறியும் மானார் பொரிசடை புனித நார் நான் வேவதோர் வினையில் பட்டு வெம்மைதான் விடவும் இல்லேன் கூவல் தான் அவர்கள் கேளார் குணமிலாய் இவர் செய்யும் பாவமே தூர நின்றார் பழனத்தம்பரமனாரே. கண்டராய் முண்டராகி கையிலோர் கபாலமேந்தி தொண்டர்கள் பாடியாடி தொழுகடல் பரமனார்தாம் விண்டவர் புறங்கள் எய்த வேதியர் வேதனாவர் பண்டையன் வினைகள் தீர்ப்பார் பழனத்தெம்பரமனாரே. நீரவன் தீயினோடு நிழலவன் எழிலதாய பாரவன் விண்ணின் மிக்க பரமவன் பரமயோகி ஆரவன் அண்டம் மிக்க திசையினோடொளிகள் ஆகி பாரக தமுதம் மானார் பழனத்தெம்பரமனாரே. ஊழியாரூழி தோறும் உலகினுக்கு ஒருவராகி பாழியார் பாவம் தீர்க்கும் பராபரர் பரமதாய ஆழியான் அன்னத்தானும் அன்றவர் களப்பரிய பாழியார் பரவியேத்தும் பழனத்தெம்பரமனாரே. ஆலின் கீழறங்கள் எல்லாம் அன்றவர் கருளி செய்து நூலின் கீழவர்கட்கெல்லாம் நுண்பொருளாகி நின்று காலின் கீழ் காலன் தன்னை கடுகத்தான் பாய்ந்து பின்னும் பாலின் கீழ் நெய்யும் மானார் பழனத்தெம்பரமனாரே. ஆதித்தன் அங்கி சோமன் அயனொடு மால்புதனும் போதித்து நின்றுலகில் போற்றி செய்தாரிவர்கள் சோதித்தாரேழுலகும் சோதி உள் சோதியாகி பாதி பெண் உருவம் மானார் பழனத்தெம்பரமனாரே. காற்றனார் காலல் காய்ந்து காருரி போர்த்த ஈசர் தோற்றனார் கடலுள் நஞ்சை தோடுடை காதர் சோதி ஏற்றினார் இளவன் திங்கள் இரும்பொழில் சூழ்ந்த காயம் பாற்றினார் வினைகள் எல்லாம் பழனத்தெம்பரமனாரே. கண்ணனும் பிரமனோடு காண்கிலராகி வந்தே எண்ணியும் துதித்துமேத்த எரிவுருவாகி நின்று வண்ண நல் மலர்கள் தூவி வாழ்த்துவார் வாழ்த்தியேத்த பண்ணுலாம் பாடல் கேட்டார் பழனத்தெம்பரமனாரே. குடையுடை அரக்கன் சென்று குளிர் கையிலாயவர் பின் இடைமடவரலை அஞ்ச எடுத்தலும் இறைவன் நோக்கி விடையுடை விகிர்தன் தானும் விரலினால் ஊன்றி மீண்டும் படைகொடை அடிகள் போலும் பழனத்தெம்பரமனாரே. படைகொடை அடிகள் போலும் பழனத்தெம் பரமனாரே. ஏ.